சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல தருமபுரியில துவங்கப்பட்ட டிஎன்சி சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனம் வந்து இன்றைக்கு வந்து இன்றைக்கு அறுபது ஆண்டை நெருங்குகிறது. அறுபது ஆண்டை கொண்டாடுகிறோம். இன்றைக்கு இந்த கலைவரங்கத்துல இந்த ஒரு நிகழ்ச்சியில வாடிக்கையாளர்கள் அனைவருமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த அறுபதாவது ஆண்டு என்று சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய இந்த ஏடிஓ அப்படின்றது மாதம் மாதம் இருக்கக்கூடிய கணக்கிடக்கூடிய ஏடிஓ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீட்டு நிறுவனங்கள்ல டாப் த்ரீ என்று சொல்லக்கூடிய மூன்று நிறுவனங்கள்ல எங்களுடைய டிஎன்சி சிட் ஃபண்ட் நிறுவனமும் வந்து இந்த முதல் மூன்று இடங்கள்ல பிரிச்சிருக்கு. இன்றைக்கு இந்த அறுபதாவது ஆண்டுல வந்து இந்த ஏடிஓ நூறு கோடி நாங்க வந்து இந்த ரீச் பண்ணிருக்கோம் இன்னைக்கு. அதை வந்து எங்களுடைய வாடிக்கையாளர்கள் வந்து பெருமையா நாங்க வந்து இந்த ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதை வந்து இன்றல்ல நேற்றல்ல ஒரு நாள்ல சாதிச்சக்கூடிய சாதனை சாதனை கிடையாது. இன்றைக்கு இந்த ஒரு நேர்மைக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. என்னுடைய தந்தையார் அவர்கள், மறைந்த என்னுடைய தந்தையார் அவர்கள் டி என் சின்னசாமி அவர்கள் தருமபுரியில நேர்மையோட செயல்பட்டு இந்த பணத்தை வந்து சரியான முறையில கொடுக்கணும்னு சொல்லி துவங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை அறுபது ஆண்டுகள் வந்து சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம்னாக்க அது காரணம் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய நல்ல வாடிக்கையாளர்கள் தான். இன்றைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த இந்த நூறு ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் செல்லாது என்ற காலத்திலும் சரி, மற்ற இந்த கோவிட் காலத்திலும் சரி, எங்களுடைய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளருக்கு அனைவருக்கும் எல்லா இந்த தொகையும் வந்து ஒரு நாள் கூட தவறாமல் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். எல்லா மற்ற நிறுவனத்தை விட நாங்கள் வந்து ஒரு வாரத்திலே பேமெண்ட் கொடுக்கிறோம். இன்றைய வரலும் அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். ஒன் வீக்ல வித்தின் எ வீக் எல்லாத்துக்கும் பேமெண்ட் ஆயிடுது. அதுக்கு காரணம் வந்து சரியாக கட்டக்கூடிய வாடிக்கையாளர்கள் தான் எங்கிட்ட இருக்கிறாங்க. தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வந்து ப்ராம்ப்ட் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. அது மெரு மிக பெருமையா சொல்றேன். அது வாடிக்கையாளர் தான் எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுடைய எங்களுடைய சீட்ல வந்து புது குரூப்ல சேர்றதுக்கு அவர்களே வந்து அவருடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் சொல்லி எங்க சீட்ல சேர வைக்கிறாங்க. அப்படின்னு எங்களுடைய சேவை வந்து இதுவரை பத்து லட்சம் வாடிக்கையாளர் ரீச் ஆயிருக்குது. ஒரு லட்சம் வாடிக்கையாளர் ஹாப்பி கஸ்டமராக கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு வாடிக்கையாளர் இன்று வரை என்னுடைய சீட் ஃபண்ட்ல ஒரு லட்சம் முதல் ஐந்து கோடி வரை நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே பேமெண்ட் ஆன் பேமெண்ட் எல்லாத்துக்குமே சரியான நேரத்தை குறித்த நேரத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த சீட்டுன்னா சொன்னா உங்களுக்கு தெரியும், பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் வேறு, பதிவு செய்யப்படாம செய்ய நிறுவனம் வேறு. இதை நீங்க வந்து நீங்க பிரஸ்ல எல்லாம் வந்து அதை வந்து ஒன்னா வந்து பார்க்காதீங்க. மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட வந்து அதிக வட்டி தரேன், அதிக டிவிடெண்ட் தரேன்னு சொல்லி இந்த அன்ரிஜிஸ்டர்ட் சீட்டு, பதிவு செய்யப்படாத சீட்டு நடத்துறதுலாம் வந்து அவங்களால நடத்த முடியாம விட்டுட்டு போறதுனால சீட் ஃபண்ட்ல பணம் போட்டு ஏமாற்றி விட்டார்கள் என்று பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது தான் சொல்ல முடியும். எங்களை போன்ற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் எந்த நிறுவனமுமே வந்து பணத்தை போட்டுட்டா சரியான முறையில கொடுத்துருவாங்க ஒழிய யாரும் வந்து நிறுத்திட்டு போவதோ இல்லை ஏமாத்திட்டு போக முடியாது. ஏன்னா மாவட்ட பதிவாளர்கிட்ட நாங்க இதெல்லாம் டெபாசிட் பண்ணி தான் இது குறிப்பை ஆரம்பிக்கிறோம். சீட்டு வந்து நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து சேவிங்ஸை பத்தி எல்லாம் வந்து இளைஞர்கள்லாம் தெரியணும். இளைஞர்கள்லாம் வந்து இந்த சேவிங்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க மாதம் மாதம் சேர்த்து வைக்கக்கூடிய நல்ல பழக்கத்தை வந்து உருவாக்கணும்னு சொல்லி மாணவர்களிடத்துல இருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அதை வந்து அதன் அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து இளைஞர்கள்லாம் வந்து இன்னைக்கு சீட்டுல பணம் கட்டக்கூடிய அளவுல கேட்டுட்டு ஷேர் மார்க்கெட்ல போறதை விட சீட்ல போட்டா சேஃபா இருக்கும், பணம் வந்து பாதுகாப்பானது என்று தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வரணும் என்றுதான் நாங்கள் எல்லாத்தையும் இளைஞர்களை கூப்பிடுறோம். இங்க இருக்கக்கூடிய சீட்ல இருக்க அத்தனை பேர் அனுபவம் வாய்ந்தவர்கள், நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் வந்து சீட்ல போடுறாங்க. ஏன்னாக்க டிவிடெண்ட் வந்து எட்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பணம் பாதுகாப்பாக இருக்கும். தேவையான நேரத்துல சீட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு மினி பேங்க் மாதிரி. இது வந்து அந்த பண்டைய காலத்துல வந்து துவங்கப்பட்ட இந்த சீட்டு நிறுவனம்ன்றது வந்து சேவிங்ஸ்ன்றது வந்து நம்ம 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 வந்து நல்ல நல்ல ஒரு இதை வந்து துவங்கி இருக்கிறாங்க. நம்ம இந்த சிட்டில போட்டுட்டோம்னாக்க நம்மளுடைய பணம் எடுக்காம இருக்க பட்சத்துல கடைசியில் எடுக்கும் போது இது ஒரு சேவிங்ஸா இருக்குது. அதுவே நமக்கு தேவையான பொழுது எடுக்கும் பொழுது இது லோனாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விதமே சேர்ந்து கலந்து தான் சிட்டு. இந்த சீட்டை வந்து நிறுவனத்தை நான் வந்து டிஎன்சி பேர்ல நடத்திட்டு இருக்கிறதுக்கு நல்ல வாடிக்கையாளர் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு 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 இதுக்கு தலைவராக இருக்கிறதுக்கு உண்மையில பெருமைப்படுகிறேன். இந்த இந்த வளர்ச்சி இந்த இது வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும். உங்களுடைய ஆதரவு என்றும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நன்றி.
சார் சார் சிட்பண்டுனாவே நிறைய மக்களுக்கு புரிதல் இல்லாம இருக்கு, சரிங்களா? என்னன்னா எங்க போனாலும் ஏமாத்திடுறாங்க. நீங்க அறுபது வருஷம் பாரம்பரியமா பண்ணிருக்கீங்க, அவங்களை எப்படி நங்க நண்பத்தன்மை ஆக்குனீங்க? அதுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சார், அதான் நான் சொல்றேன் இல்லைங்களா, பதிவு செய்யப்படாத நிறுவனங்கள் வந்து கண்டிப்பா சரியான முறையில கொடுக்க முடியாது. பதிவு செய்யப்படக்கூடிய நிறுவனங்கள் வந்து மாவட்ட பதிவாளரிடம் ஒரு பத்து லட்சம் சீட்டு நடத்துறோம்னாக்க அதை போய் டெபாசிட் பண்ணிடுறோம். யார் பேர்லாம் மாவட்ட பதிவாளர் பெயர்லயே நடத்திட்டு இந்த இருபது பேர்ல இருபத்தி நபர்கள் வந்து பதிவு செய்யப்படுறோம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பதிவு கொடுத்துடுறோம். இதை வந்து நீங்க ஆன்லைன்ல போட்டு பாத்துக்கலாம். ஆன்லைன்ல போட்டு பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு எந்தெந்த நிறுவனத்துல எத்தனை குரூப் நடக்குது, அது எவ்வளவு தொகை நடக்குது, அது வந்து அதோட நிலைமை என்ன அப்படின்றது அது தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல சார், பெரிய பெரிய கம்பெனியே வந்து கோல்டு லோன் போடுறாங்க. அந்த கோல்டு லோன்லயே ஏமாத்திடுறாங்க. நீங்க கூட பாத்துருப்பீங்க, லேட்டஸ்டா டூ மந்த்ஸ் முன்னாடி கூட நிறைய மக்கள் வந்து கதறினாங்க, அவ்வளவு அழுதாங்க. சோ அது மாதிரி இருக்கிற மக்களுக்கு என்ன சொல்றீங்க?
சார், அது வந்து என்ன பொறுத்தவரை சீட்டு நிறுவனம் வந்து இது மாதிரி வந்து பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் கண்டிப்பா அதுக்கு இதுவரையிலும் ரெக்கார்ட் கிடையாது. எந்த நிறுவனம் வந்து இது மாதிரி இது மாதிரி ஏமாற்றம் ஒரு, ஏன்னா அது சிஸ்டம் பக்காவா வந்து மாவட்ட பதிவாளர் கையில் ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கிறதுனால இது வராது. மற்றது நீ சொல்றீங்க பாத்தீங்களா, கோல்டு சமாச்சாரம் அதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது. அது அது எப்படி நடத்துறாங்க? ஏன்னா மக்கள்கிட்ட இன்னைக்கு வந்து டைவர்ட் பண்றாங்க. நிறைய அதிக அதிக வட்டி கொடுக்குறேன். அது சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க, இந்த சினிமா துறைகள் சொல்றேன். முதல்ல ஆசையை தூண்டுறாங்க பாருங்க. தூண்டிட்டு மக்கள் வந்து சீக்கிரம் போயிட்டு நிறைய லாபம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நோக்கத்துல போறாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் வந்து அதை தவறுதலா நடத்திடுறாங்க. அது வேற. இந்த சீட்டு பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் பொறுத்தவரை பாதுகாப்பானது. உங்களுடைய தொகை, உங்களோட பணம் வந்து பாதுகாப்பு இருக்கும். பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் உங்களுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும்.
இப்ப அதிக வட்டி சொன்னாலே போகக்கூடாது சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னைக்கு வந்து சொல்றேனே, உங்களுக்கு சார் சினிமா பார்த்துட்டீங்க. சினிமால எவ்வளவு பெரிய இதெல்லாம் வந்து மக்களுடைய மக்களுடைய வந்து அந்த ஒரு இதை வந்து ஏமாற்றத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு செய்யறாங்க. அது வந்து நம்ம ஏமாறாம இன்னைக்கு வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா, நீங்க வந்து நிறைய பேர் சோசியல் மீடியா வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஒரே ஒரு செகண்ட்ல ஒரு இது வந்து இன்ஸ்டன்ட் உலகம் பூரா பரவிடுது. அப்படி இருக்கும்போது எவ்வளவு விஷயங்கள் வந்து எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள், எப்படி ஏமாந்தாங்களோ தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு இருந்தது வந்து நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் வந்துருச்சு. இப்ப அது மாதிரி ஏமாற்றங்கள் குறைஞ்சு வந்துருச்சு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியானால எல்லாம் ஏமாற்றப்படுகிறவங்களும் அடையாளம் காணப்படுகிறார்கள், உடனே தெரிஞ்சிடுறாங்க. அதனால வந்து கண்டிப்பா அதுல வந்து நம்ம அவேர்னஸ் வந்துருச்சு மக்கள்கிட்ட. இதை வந்து பதிவு செய்யப்பட்ட பண்ணாக்க இதெல்லாம் வந்து இன்னும் இன்னும் இருக்கிறது டோட்டலா வந்து அவாய்ட் ஆகும். ஆசைப்பட வேணாம் யாரும்.
இப்ப வட்டி வட்டி சதவீதம்லாம் வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்றாங்க சார். உங்க இதுல எவ்வளவு வெளிப்படைத்தன்மை இருக்கா இல்ல எப்படி சார்?
அதான் சொல்றேன் நான், ஏதோ பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் வந்து நீங்க ஆன்லைன்ல போய் பாத்துக்கலாம். எந்த எந்தெந்த நிறுவனத்துல எத்தனை குரூப் நடக்குது, எவ்வளவு ஏடி பண்ண சொல்ற பார்த்தீங்கன்னா நூறு கோடி மாதம், நூறு கோடி வருஷம், ஆயிரத்தி இருநூறு கோடி அப்படின்னு போய் இந்த அத்தனையுமே வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல போய் பார்க்கலாம். எந்த மட்டும் இல்ல, பதிவு செய்யப்பட்ட எல்லா நிறுவனங்களுமே போய் சிட் ஃபண்ட் லைன்ல போயிட்டு நீங்க ஆன்லைன்ல பாத்தீங்கன்னாக்க அத்தனை கம்பெனி எத்தனை குரூப் நடத்துறாங்க, அதோடைய மதிப்பு எவ்வளவு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இதுல எல்லாம் கம்பெனி ஓப்பன்.
பேங்குக்கும் உங்க சிட் ஃபண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
சார் உங்களுக்கு பேங்க்ல ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் சொல்றீங்க இல்லையா, அது வருது. சிட் ஃபண்டை பொறுத்தவரை எட்டு சதவீதம் குறையா வரும். ஏழு டு எட்டு சதவீதம், அதிகபட்சம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு சதவீதம் கிடைக்கும். ஒவ்வொரு குரூப்பை பொறுத்து. குரூப்ல வந்து அதிகமா வந்து முதல்ல எடுக்கிறவங்க இருந்தாங்கனாக்க உங்களுக்கு டிவிடன் நிறைய கிடைக்கும். அது மாதிரி குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சுனாக்க உங்களுக்கு நல்ல நல்ல டிவிடன் கிடைச்சிடும். எல்லாருமே எடுக்காத ஆளுங்க கடைசியில் எடுக்கிறாங்க டிவிடன் குறையும். அது மாதிரி குறையும் போது எப்படி எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும்.
சார், ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு பயலா இருக்கும் சார், சரிங்களா? இவ்வளவு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் சில இடத்துல வந்து கம்மி பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து அவங்களோட வெயிட்டேஜ் குறைஞ்ச உடனே கம்மி பண்ணிடுறாங்க. அது மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
இதில் பொறுத்தவரை அப்படி இல்லை, வெளிப்படைத்தன்மை. ஒவ்வொரு மாசம் ஏலம் விடுறோம். ஏலம் விட்டுறோம், யாரு ஏலம் எவ்வளவு கேட்டாங்கன்ற மூலம் எல்லாமே பதிவு செய்யப்படுறோம். அத்தனையுமே மினிட்ஸ் மூலியமா மாவட்ட பதிவாளர் வந்து ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஏலம் விடும்போது யார் யார் ஏலத்தை கலந்துக்கிறாங்க, யார் இதுல முதல் ஏலத்துல எடுத்துட்டாங்க, ரெண்டாவது ஏலம் எவ்வளவு போச்சு, மூணாவது ஏலம் போச்சு, அத்தனையுமே வந்து வெளிப்படைத்தன்மை இருக்குது. அதனால இதுல வந்து பொறுத்த நல்லா நிறைய பேர் வந்து சீட் எடுக்கக்கூடிய இருந்தாங்கனாக்க டெஃபினட் டிவிடெண்ட்ல பதிமூணு பர்சன்டேஜ் கிடைக்கிறது.
அறுபது வருஷமா நீங்க இந்த பாரம்பரியமா இந்த சிட் ஃபண்ட் நடத்துறீங்க. உங்களை நம்பி இருக்கிற மக்களுக்கு வந்து நீங்க ஃபியூச்சர்ல இது பேங்கா கன்வெர்ட் பண்ணி கொண்டு போறதுக்கு ஐடியா இருக்கும்?
நிறைய பேர் இதான் கேட்கறாங்க. இந்த சிட் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் கேட்கக்கூடியது நீங்க தான் இது சொல்றீங்களே அதே தான் சார், இது ஒரு எப்போ மினி பேங்கா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ என்பிஎஃப்சில பண்ண ஆரம்பிக்கலாம் உண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பேங்க் பத்தி திங்க் பண்ணுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து
அது பேங்கா கன்வெர்ட் பண்ணீங்கன்னா அந்த மக்கள் உங்களை வந்து போட்டு மக்களை நீங்க எப்படி வந்து டெலிவரி பண்ணி கொடுப்பீங்க அவங்களுக்கு?
சார் கண்டிப்பா பேங்க்ல எல்லா பேங்க்கும் இருக்கிற மாதிரி தான். எனக்கு என்ன வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. இப்ப நான் சொல்ல பார்த்தீங்களா, ஒரு லட்சம் வாடிக்கையாளர் ரீச் ஆயிருக்குனாக்க கண்டிப்பா பேங்க் தோண உடனே அத்தனை பேருமே பேங்க்ல வந்து அக்கௌண்ட்ஸ் வச்சுக்குவாங்க. அத்தனை பேருக்கும் வசதியா இருக்கும், எல்லாருக்கும் வசதி. இப்ப வந்து நாங்க கொடுக்கக்கூடிய சீட்டு தொகை வந்து அடுத்த பேங்க்ல போட்டு டிடிஓ செக் கொடுக்குறோம். இப்ப இன்னொரு பேங்க் ஆரம்பிச்சு எங்க பேங்க்ல எடுத்துக்கலாம். ஸோ அதனால வந்து நல்ல வசதி, வாடிக்கையாளர்லாம் பயன்படுத்துவோம், நம்பிக்கை ஏற்படுத்திக்கணும்.
சார், அப்ப பேங்க் ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதே மாதிரி பேங்க் வட்டி தான் போடுவீங்களா? சிக்ஸ் பர்சன்டேஜ் இல்ல எயிட்டா?
நாம்ஸ் கண்டிப்பா ஆர்பிஐ நாம்ஸ் அதை தான் செய்ய முடியும். நான் தனியெல்லாம் பண்ண முடியாது. ஆர்பிஐ நாம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, எது என்ன செய்யணும்னு சொல்லி அந்த ஆர்பிஐ நாம்ஸ் படி தான் செயல்பட முடியும்.
அப்ப நீ சிட் ஃபண்டே செய்யுங்க. அப்ப எட்டு கிடைக்கும்.
ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி எயிட்டீன் பர்சன்ட் போயிட்டு இருந்தா மக்கள் எவ்வளவு பாதிப்பு
சார் ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை எங்களுக்கு இதுதான். நாங்க போய் எங்களுடைய நிதி அமைச்சர் அவர்கள்ட்ட போய் பார்த்து எங்களுடைய பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டது என்னன்னாக்க, சார் பேங்க்ல வங்கியில வந்து டெபாசிட் பணத்தை வாங்கிட்டு லோனை கொடுக்குறீங்க, அதே செயல் தான் சிட்லி நடக்குது. பணத்தை போட்டு இறுதியா எடுக்கிறவங்க டெபாசிட் மாதிரி, அல்ல முதல்ல எடுக்கிறோம் லோன் மாதிரி, அதே செயல்பட தான் செய்யறோம், அதே நிதி தன்மை தான் பண்ணுது. இதுக்கு ஏன் ஜிஎஸ்டி போடுறீங்க? இதுல வந்து நடுத்தர மக்கள் எல்லாம் பாதிக்கிறாங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறோம். நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வச்சிருக்கிறோம்.
சிட் ஃபண்ட் அசோசியேஷன்
ஆமா, அசோசியேஷன் மூலியமா போய் மேடத்தை பார்த்து கொடுத்துருக்கிறோம். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதுவரையில வந்து பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லெட்டர் கடிதத்தின் மூலியமா வந்து நிதியமைச்சர் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நடுத்தர மக்கள் பாதிக்கிறாங்க, அவங்களை வந்து நீங்க சிட் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியை எடுத்துருங்க, இல்ல குறைத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டுருக்கோம்.
ஃபியூச்சர் சார், ஃபியூச்சர்ல வந்து பிரான்ச்சஸ் நிறைய ஆக்குற மாதிரி பிளானா இல்ல
சார், அறுபது அறுபது வருஷம் உங்க
சார் எங்களுக்கு எங்களது ஐம்பது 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 கிளைகள் தான் சார் எங்களுக்கு.
எப்படி சார்?
இதோட நாற்பத்தாறு கிளைகள் வந்துருச்சு. மதுரை, திருச்சி தான் இறுதியாக ஆரம்பிச்சோம். இன்னும் ஒரு நான்கு கிளைகள் ஆரம்பிச்சுட்டு ஐம்பது கிளைகள் தான் எங்களுடைய இலக்கு. தமிழ்நாட்டை விட்டு வெளியே போக மாட்டோம். தமிழ்நாட்டுல மட்டும் தான் நாங்கள் செய்வோம்
அறுபது வருஷம் உங்க வந்து அச்சீவ்மெண்ட் என்ன? அந்த அறுபது வருஷத்துல வந்து உங்களோட அந்த கஸ்டமர்ஸ் வந்து எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க?
சார். அதான் சொல்றேன் இல்லைங்களா, பத்து லட்சம் வாக்காளர்கள் வந்து வாடிக்கையாளர் வந்து ரீச் ஆயிருக்குது. ஒரு லட்சம் சக்சஸ்ஃபுல் வாடிக்கையாளர் நேரடியா பணத்தை எங்க கையால வாங்கணுங்க ஒரு லட்சம் வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. இப்ப நாங்க வந்து நூறு கோடி சொல்றோம் இல்லைங்களா, வருஷம் ஆயிரத்தி கோடி, இது வந்து ஐயாயிரம் கோடிக்கு சமமானது. ஐயாயிரம் கோடி டர்ன் நான் பண்ணி ஆகணும். இப்ப கமிட் ஆன என்னுடைய வாடிக்கையாளர்களை வந்து ஐயாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும், ஐயாயிரம் கோடி கொடுக்கணும், நம்பிக்கையை வந்து பெறணும். கடை இறுதி வரல கடைசி சீட்டு எடுத்து கொடுக்கணும்ன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொறுப்புல இருக்கிறோம். இது இதுதான் நாங்க நாங்க சம்பாரிச்சது. நல்ல வாடிக்கையாளர் சம்பாரிச்சது. எங்களுக்கு வந்து அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஒன் பர்சன்ட் கஸ்டமர் கஸ்டமர் எங்களுக்கு கிடைச்சிருக்காங்க.
சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் ட்ரஸ்ட்ல உங்க ட்ரஸ்ட் மூலியமா ஏழை எளிய மக்களுக்கு நீங்க என்ன வந்து உதவி
கல்வி கல்வி கொடுத்துட்டு இருக்கிறோம். தருமபுரியில விஜய் வித்யாலயா என்ற பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அன்றைக்கு வந்து எண்பத்தி ஏழுல வந்து நூத்தி நூத்தி ஐம்பது மாணவர்கள் வந்து சேர்ந்த பள்ளிக்கூடம் இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
அது ஃப்ரீயா பண்றீங்க?
ஒவ்வொரு வருடமும் என்னுடைய கிருஷ்ணகிரி பள்ளிக்கூடமும் என்னுடைய தருமபுரி பள்ளிக்கூடமும் ஒரு கோடி ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன். நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு பிளஸ் டூ முடிச்சு போனா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அந்த முதல் நிலையில இருக்கும்போது. அதே மாதிரி வந்து வாழ்க்கை தரத்துல வந்து ரொம்ப வந்து கிராம பகுதியில சிங்கிள் பேரண்ட் சொல்லுவோம், அவங்களுடைய பேக்ரவுண்ட் ரொம்ப குறையா இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணி அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வாங்கிக்கலாம். இவங்க முடிச்சுட்டு போனோம்னா பிளஸ் டூ படிக்கிறதுக்கு நீட் எக்ஸாம் இருக்குது, அதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து எங்களுடைய எங்களுடைய ட்ரஸ்ட் மூலியமா செய்யறோம். விஜய் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலியமா தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம்.
சார், நான் வந்து பத்து வருஷமா ஒரு வாய்க்காரன். I very proud subscriber. One percent இன்சென்டிவ்ல வாங்கி டிஃபால்ட் கிடையாது.
வெரி குட்,
பக்கா பேமெண்ட் பத்து வருஷம். உங்களுக்கு நாராயணன் தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
மிஸ்டர் நாராயணன் மணிப்பாத்து பேட்ச் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
எஸ்,
பத்து வருஷமா கிட்டத்தட்ட நாற்பது சீட்டு முடிச்சுட்டு வந்தாங்க.
Very good
ஆனா ப்ராம்ப்ட் பேமெண்ட்ல டிஃபால்ட் எல்லாம் பண்றேன். எப்ப பார்த்தாலும் செக் டிஃபால்ட் ஆனா பண்ணா ஏதோ பண்ணாங்க. நான் பிரைஸ் பெய்ட் அப் வேல்யூ இருக்கு. அந்த பெய்ட் அப் வேல்யூ வச்சு அதை ரெகக்னைஸ் பண்ணி பார்ட்டியோடைய தராதரத்தை பார்த்து பேமெண்ட் ரிலீஸ் பண்றாங்க இல்லையா?
சார் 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 தனியா சொல்லிடுங்க சார்.
சார். இது வந்து நான் நான் உங்களுக்கு பேசுறேன், இந்த கண்டிப்பா பேசுறேன்.
தனியா நேரம்
இல்ல ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இல்ல இல்ல சொல்லிடுறேன் சார், ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் சார்.
சொன்னாதான் தமிழ் சைட்டு போவா.
இல்ல இல்ல சொல்லிடுறேன் சார். இது சார் இந்த இத சொல்லிடுறேன். இந்த ஃபண்ட்ல பணம் போறது பொதுமக்களுடைய பணம், நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் கேட்கற கேள்வி காட்டுதான் பொதுமக்கள் பணம். பொதுமக்கள் பணம் வந்து எல்லாம் பாதுகாப்பா இருக்குன்றதுக்காக நடைமுறை வச்சிருக்கோம். பேங்க்ல இருக்கிற மாதிரி எம்ஓடி பண்ணணும். அந்த ப்ராப்பர்ட்டி உள்ள வேல்யூ வச்சு பண்ணணும். ஏன்னா ஐந்து கோடி வரல சீட் நடத்துறோம். இன்னைக்கு பேங்க்ல போய் இன்னைக்கு போய் ஒரு கோடி வாங்க முடியுமா, ஐம்பது லட்சம் வாங்க முடியுமா? அது எவ்வளவு நாம்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து இன்னைக்கு இந்த ஃப்ரீ சீட்ல ஜாயின் பண்றாங்கனாக்க எங்களுடைய நாம்ஸ் வந்து பேங்கை காட்டிலும் மிகவும் குறைவானது. அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில மிக மிக விரைவான அளவுல அவங்க பணம் கிடைக்கும். குறித்த நேரத்துல சரியான தேதியில பணத்தோட போகலாம் அப்படின்றது சீட்ல இருக்கக்கூடிய பெரிய பெனிஃபிட். அதனால எல்லாரும் சீட்டுக்கு வந்து இப்ப வர ஆரம்பிச்சுட்டாங்க. பேங்க்ல இருக்கக்கூடிய நடைமுறை விட சீட்டுல இருக்கிற நடைமுறை ரொம்ப குறைவு. ஆனா பாதுகாப்பானது.
பொதுமக்களுடைய பணம் அத்தனையும் பாதுகாப்பாது. அதை பாதுகாக்கிறதுனால தான் அறுபது ஆண்டுகளை வளர்ந்து வந்திருக்கிறோம். இதனை வாடிக்கையாளர் போட்டிருக்கிறோம். நன்றி சார். லேட் ஆனதுக்கு மீண்டும் சொல்றேன், சாரி கேட்டுக்கிறேன். லேட் ஆனது சாரி கேட்டுக்கிறேன். மழையினால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.